இரு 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 சாமி, வீடியோ எடுக்கிறோம், எதுவும் பேச. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து அழகான மார்கழியின் பதிமூன்றாம் நாள்.
பதிமூணு நாள்.
ஆ பதிமூன்றாம் நாள் நம்ம படிக்கலாமா? பதிமூன்றாவது பாட்டு. ஆண்டாள் ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அமான் பை சின்னம் இணை பேஸ் ஆண்டம்மாள் என் ஆழ்வார் திருமணிகளே சரணம்.
இருங்க. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ஆண்டாள் ம்
நானே சொல்றேன். ஆனம்மா மம்பை
திருவடிகளே
திருவணிங்களே.
சரணம்.
நீ சொல்லல, நானே சொல்லல.
சரி சரி ம்
சரணம். இணை
சரி, நான் படிக்கிறேன். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா
இணை பேஸ்டோபலம் ஆனாய் போல இணை இட்டால் பாங்கோல் இணை இட்டால் ஆறா இணை இதை
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் சரி. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரை கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்பொய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் முறங்கி முறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போத போதரி கண்ணினாய் கொள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடந்தியோ பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கல கலந்தேலோர் எம்பாவாய்.
தாமன் பான் பல்லியபால் வெள்ளை வாய் அப்பனம் பானா இத்தை பத்து பாம் அஸ்தமன்னதம் கொன்னை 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 ஆமா லாபா லாபா இணை பெண்ணை தாளாகுவார் இத்தை போஸ்டோ ஆ இத்தை மம்மல் ஆய் இத்தை மேய்ச்சும்
இது வந்து பதிமூன்றாம் நாள் பதிமூன்றாவது பாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் ம்
அத்திப்பத்தெம்மா ஐ இப்பான் கோழி என்னை வா
ம் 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 ஃப்ரெண்ட்ஸ், ஆதியா பா வந்து படிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். <laughs> படிடாம்மா படிடா, சாமி புக்கு படிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இஷ்டம் மாட்டால் ஆனை
ம் இது வந்து திருவெம்பாவை. பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் போதல் அங்கங்குருதி அங்கங்குருகின்னத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகழ் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார் பக் கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம் புனல் பாய்ந்தேடோ பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
பவுலை பனை மன்னம்மை அண்ணாமண்ணா இதை பேதாய் ஆரை பேதாய் ஓரி பேதாய் அப்பனானை இக்கொல்லே இப்பானானை போ
இது வந்து திருவெம்பாவை பதிமூன்றாவது பாட்டுங்க. அது திருப்பாவை பதிமூன்றாவது பாட்டு. சூடி கொடுத்த சுடற்கொடியால் அழகான இந்த மார்கழி பெருவிழா பதின் பதிமூன்றாம் நாளை நாம் எட்டிவிட்டோம். என்ன விசேஷம்?
இத்தை பேட்டை பைதோபாலார் ஆவை இத்தாய் மீனை பேனாய் இத்தாய்.
குழந்தைகள் தினம். ம் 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 படிங்க.
அப் எனக்கு பத்தி போட்டேன், சாமியை போட்டேன் பத்தி.
இல்லை இல்லை படிங்க படிங்க. ஆ சரி, நீங்கள் படிங்க.
இத்தை பேனாய் ஆம் ஏத்தை பேனாய் பேதை
ம் படிடாமா.
ஏப்பாஸ்தான் ஃபைவ் பே ஃபைவ் பே பேரிப்பா என்னை பேனாய் தான் ஐதாய் பெண்ணாய் இதாய் அவன் வெட்டை ஏத்தாய் ஏ பேஸ்தோதாய் இத்தாய் அம்மன் நன்னை நான் ஆனாய் பெண்ணை இத்தாய் எப்பால் பாலே என்ன இத்தை பெண்ண அத்தே இத்தை பெண்ண அத்தே.
ம் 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 இதுக்கு இது பாடுங்க. இந்த இந்த பாட்டு என்ன பாட்டு? ஐகிரி நந்தி.
ஐநீதி நன்னீதி நன்னீதி மேதி இஸ்மாலி நோலினி நன்னல்தே இன்ன சோழிலி வாசனை சித்தனுலாசனை சித்ததே பகவனே சினி கண்ணக தும்மிலி மோய்க தும்மிலி மோய்கதே ஜய ஜய மைதா சுரமத்தனி நன்னிய கப்தி ஜய ஜய.
ம் காலை ஆ கா ஆ ஆ பாடுங்க.
இதை மேனாயாவுள் பெண்ணாய் டாக்லவுள் ஏத்தை நேனாயாத்தல் ஆவான் மென்னதே இதை பெண்ணாயாத்தல் ஆனை பானான் நென்னாய் இத்தை நேனாயாத்தல் இதை பெண்ண ஆற்றல் இதை பெண்ணாட்டமா இதை மேனாட்டமா
<laughs>
இதை பேனா ஆத்தல் and foot.
இரு இரு இருடா. ஆ
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அப்பனானாய் ஏன் எட்டென் ஆனால் என்னை இதை பாப்பல் பவுல்ஸ். நான் படிச்சிட்டேன்.
படிச்சிட்டிங்களா? சரி, ரொம்ப அழகாக இருந்ததுடா.
இப்போ நான் என்ன புக்கில் படிக்கிறேன்?
ம் சரி படிங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாதியாக வந்து எல்லா புக்கையும் எடுத்து படிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்
Krishna, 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 eight ball eight I name and I ball Krishna, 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 Krishna. முடிச்சிச்சு. இப்போ எனக்கு இந்த புக்
ம் திருப்பாவை படிங்க. இந்தாங்க.
தீபாவளி.
ம் திருப்பாவை திருவெம்பாவை படிங்க. ம்
Water, water.
படிடா, கிழிச்சிடாத புக்கை. படி சாமி.
Oh,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, ஒரு போஸ்ட் கொடுங்க.
water. இந்த மணி மணி பத்தி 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 நான் முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டிங்களா? சரி, அடுத்த புக்கு அது திருவெம்பாவை.
துவன் பாலை.
திருவெம்பாவை படிங்க.
அப்படியா?
ம்
திருப்பாவை
திருவெம்பாவை.
தேவனை பாவை.
ம்
எயிட் மாஸ்டர்.
ம் ம்
எயிட் எயிட் மாஸ்டர் பதபதி பி. நான் முடிச்சிட்டேன்.
ம் எல்லாம் முடிச்சிட்டிங்களா?
இன்னும் ஒன்று இருக்கு.
சரி படிங்க.
இது என்ன பத்தி?
அது விளம்பரம், இதுதான் புக்கு, படிங்க.
நான் புக்கா
ம் நாராயணன் பூஜை, இதை படிங்க. சத்தியநாராயண பூஜை சொல்லுங்கள்.
தட்டி
சத்தியநாராயண பூஜை.
தட்டி நாயர் பூஜை.
ஆ
பத்தி கட்டி பிடிச்சிருக்காங்க.
அவர் யார்? ஆஞ்சநேயரும் ராமரும்.
ஆஞ்சநேயும் நாமனும்.
ராமர், இது ராமர்.
ராமர்.
ஆ.
திருப்பாலை.
திருப்பாவை.
திருப்பாவை. பா தேமானி பத்தி பத்தி நான் முடிச்சிட்டேன்.
திருவெம்பாவை. முடிச்சிட்டிங்களா? சரி.
அடுத்தது அம்மா ராவ்.
ம்.
ஐ நாம நெம மதி முடிச்சிட்டேன். அடுத்தது புக்.
அடுத்த புக் எடுங்க.
எங்க பத்தி?
சூப்பர்டா.
இதாரு?
அனுமன் சாலிசா. அனுமர், ஹனுமர்.
அனுமர்.
ஆ.
குச்சிட்டேன். மாஸ்டர் மாஸ்டர் நான் படிச்சிட்டேன். அடுத்தது புக் இன்னும் மட்டும்தான். இன்னும் ஒன்று பத்து தான் இருக்கு.
ம் சரி, இன்னும் ஒன்று மட்டும்தான் இருக்கா சாமி? படுறா, அதையும் படித்து முடிச்சிடுறா.
பாரு. தடை மேனேமா.
ம்.
நான் பண்ணிட்டேன். இதெல்லாம் என்ன புக்குன்னு தெரியுமா?
ம்.
ஆஞ்சனை திருப்பாவை.
ம். திருப்பாவை, திருவெம்பாவை. ம். இதெல்லாம் நம்ம புக்கு. இதெல்லாம் வேணும், இது வேணும். ம்.
இதெல்லாம் எங்களுக்கு
ம்.
நாங்கள் படிச்சு முடிச்சிருக்கோம்.
முடிச்சிட்டிங்களா? சரி சாமி, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
பாய்.
Thank you.
Thank you.
நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
ஐக்கம் இல்லை. நன்றி.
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 Thank you.
Thank you.
சரி.
நான் பேர்.
ஆ, எடுத்துக்கோ, சாப்பிடு. சாமிக்கு வச்சாச்சு, நீ சாப்பிடு.
சாமி.